அனைவருக்கும் என் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு J.Lalitha இன்று இந்த வீடியோவை ஷூட்டிங் பண்ணுகிறேன். இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு என்னவென்றால் நெருப்பு. நெருப்பு தெரியுங்களா? நெருப்பு, ஃபயர். அந்த ஃபயர் வந்து சமையலுக்கு வந்து நம்ம ஃபயர் நெருப்பு பயன்படுத்துகிறோம். கேஸ் அடுப்பில் சமைக்கிறோம்ல, அது பயன்படுத்துகிறோம். இன்னும் மற்ற காரியங்களுக்கும் எவ்வளவோ காரியங்களுக்கெல்லாம் நெருப்பு பயன்படுத்துகிறாங்க. எலக்ட்ரிக் ஜாமான் செய்கிறதுக்கெல்லாம் நெருப்பு தான் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் பெரிய பெரிய கட்டடங்கள், பெரிய கட்டடங்கள்லாம் சில சமயம் அங்கே வேலை செய்கிறவங்கனால கவனக்குறைவாக இருந்துச்சுன்னா கட்டடம் நெருப்பு பிடிச்சிரும். ஏன்னா ஒவ்வொரு அலுவலகத்திலும் கண்டிப்பாக ஏதாச்சும் அந்த எலக்ட்ரிக் ஜாமான் வச்சுருப்பாங்க. கேஸ் அடுப்பு கண்டிப்பாக இருக்கும், வச்சுருப்பாங்க, ஒரு ஓரமாக வச்சுருப்பாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்கும், அது இல்லைன்னு இல்லை, இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ஆனால் கடைகளில் வந்து பெரும்பாலும் அடுப்பு இருக்கும். அடுப்பு வந்து இப்போ இந்த மாதிரி எந்த மாதிரி கடைகள்னால் இந்த சாப்பாடு ஜாமான்லாம் விற்கிறாங்க தெரியுங்களா? இப்போ மேரி ப்ரௌன் இருக்குது, அப்புறம் வந்து சிக்கன் ரைஸ் ஷாப் இருக்குது, என்ன கபித்தியம் இருக்குது, இன்னும் மற்ற மற்ற கடைகள்லாம் மெக்டொனால்டு இருக்குது. இதிலெல்லாம் வந்து பின்னால் வந்து அடுப்பு இருக்கும், கரண்ட் அடுப்பு இருக்கும். அதே சமயத்தில் கேஸ் அடுப்பும் ஒரு பக்கம் வச்சுருப்பாங்க. கரண்ட் அடுப்போடு அதுவும் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளாம் போய் பார்த்ததில்ல, இல்லை இருக்கும் அங்கே. ஸோ அப்போ வந்து கடைகளில் பயன்படுத்துகிறாங்க நெருப்பு, அதாவது சாப்பாட்டு கடைகளில் சமைக்கிறதுக்கு. அதே மாதிரி கடைகளில் சமைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி வீட்லேயும் சமைக்கிறாங்க. கடைகளில் வந்து இந்த நெருப்பு பிடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா எல்லாமே வந்து கவனக்குறைவு. நீங்கள் பார்த்தீங்களா, சில இடத்துலலாம் நெருப்பு பிடிச்சி கடைங்க வந்து ரொம்ப கடைங்கள்லாம் எரிஞ்சு போயிடும். அப்புறம் ஃபயர் இன்ஜின் வந்து அந்த நெருப்பெல்லாம் அணைச்சிட்டு போகும். அதெல்லாம் எதனாலன்னா நெருப்புனால. ஓகே, ஸோ இப்போ சில கடைங்களில் வந்து கேஸ் அடுப்பு இருக்கும். சமைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப ஏதாச்சும் பக்கத்தில் துணி வச்சுக்கிது, நெருப்பு பிடிச்சி அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இவங்க ஏதாச்சும் வேறு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படியே நெருப்பு வந்து கடைகளில் வந்து பிடிச்சி அப்படியே ஒவ்வொரு கடையாக பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டிலையும் நெருப்பு வந்து ஆபத்து தான், கவனமாக பயன்படுத்தணும். கடைகளில், சாப்பாட்டு கடைகள்லையும் வந்து அடுப்பு கவனமாக பயன்படுத்தணும். ரெண்டு இடத்துலையும் நெருப்பை வந்து கவனமாக பயன்படுத்தி நம்ம வந்து அந்த நெருப்பு வழியாக எந்த ஒரு சேதமும் ஏற்படாமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அப்போ வந்து நெருப்பு வந்து சமையலுக்கு பயன்படுத்து ஒன்று, சமையலுக்கு பயன்படுத்தா. இன்னொன்று வந்து நெருப்பு பிடிச்சி எரியுது பாருங்க. நெருப்பு பிடிச்சி எரியிறப்ப கடைகளில் வந்து நிறைய செலவு, கடைக்காரங்களுக்கு செலவு, எல்லாம் நெருப்பு பிடிச்சி எரிஞ்சு போயிடும். ஸோ இப்போ கடைக்காரங்களுக்கு வந்து அந்த சாமான்லாம் திரும்ப வாங்கணும், எவ்வளோ கஷ்டம், ஆபத்து தானே. ஸோ இப்போ அந்த மாதிரியும் இருக்குது. இப்போ கடைகளில் நெருப்பு பிடிச்சதுன்னா சாப்பாட்டு கடைகளில் அது ஒரு சாப்பாட்டு கடை தான் இருக்கும். அதில் நெருப்பு பிடிச்சதுன்னா பக்கம் பக்கம் கடைங்க வந்து வேறு என்னென்ன கடைங்க வச்சுருக்காங்களோ பட்டுன்னு அப்படியே பரவிடும். நெருப்பு அணைக்கிற இன்ஜின் வர்றதுக்குள்ள இது பரவிடும் வேகமாக நெருப்பு. ஸோ இப்போ எவ்வளோ சேதம், கடைக்காரங்களுக்கு எவ்வளோ நஷ்டம், எவ்வளோ சேதம் அடையும். ஸோ இப்போ நெருப்பு வந்து சமைக்கிறதுக்கு வந்து நம்ம பத்திரமா பாவிக்கணும். ஸோ இப்போ நெருப்பு வந்து நம்ம பயன்படுத்துகிறப்ப அடுப்பில் சாப்பாடு ஜாமானை சமைக்கிறதுக்கு போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு சுற்றிக்கிட்டு வேறு ஏதாச்சும் வேலையை செஞ்சுக்கிட்டு அடுப்பை கவனிக்காமல் இருக்கக்கூடாது. அடுப்பை முதல்ல கவனிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம நெருப்பு வந்து அங்கே இங்கேயும் பிடிச்சி எல்லாருக்கும் வந்து கஷ்டம் கொடுக்காம இருக்கும். ஏன்னா நெருப்பு பிடிச்சா எல்லாம் சேதமாயிரும்ல, பக்கம் பக்கம் கடைங்களுக்கு பரவிடும்ல. நெருப்பு அணைக்கிற இன்ஜின் வந்து அப்படியே வந்து கால் பண்ணி வந்து அந்த ஒரு கடையை மட்டும் அந்த நெருப்பை வந்து அணைச்சிட்டு போனால் பரவாயில்ல. ஆனால் பல கடைகளில் வந்து அந்த நெருப்பு பரவுச்சுன்னா எல்லாத்துக்குமே நஷ்டம். ஒரு கடை சாப்பாட்டு கடை, அக்கம் பக்கத்தில் உள்ளதெல்லாம் வேறு வேறு கடைங்க, அதெல்லாம் எரிஞ்சு போச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளோ நஷ்டம். அதெல்லாம் பார்க்கணும். சமையல் செய்கிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, இது வந்து நெருப்பு பற்றின சமையல் இதை நான் இப்போ சொல்லிக்கிட்டேன். அடுத்தது வந்து நெருப்புனால் நம்ம சாப்பிட்றோம், சாப்பாடு சமைச்சு சாப்பிட்றோம், அது ஒரு நன்மை இருக்கா நம்மளுக்கு? நெருப்புனால தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். கரண்ட் அடுப்புலேயும் சமைக்கிறாங்க, அது கரண்டு, கேஸ் அடுப்பில் சமைக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த அந்த நெருப்புனால் நமக்கு வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட முடியுது, நல்ல ட்ரிங்க்ஸ் வந்து கலக்கி குடிக்க முடியுது, காஃபி, டீ எல்லாம், இந்த மைலோ, ஹார்லிக்ஸு இதெல்லாம் வந்து நம்ம கலக்கி குடிக்க முடியுது. கேஸ் அடுப்பு இருந்தால் தண்ணியை கொதிக்க வச்சு எல்லாம் கலக்கி குடிச்சிருவோம். ஸோ வந்து ஒன்று வந்து நெருப்பு வந்து சமையலுக்கு பயன்பெறுது, அது நன்மை. நன்மை தர்றது வந்து நெருப்பு வந்து வீட்டில் சமைக்கிறது, கடைகளில் சமைக்கிறது. ஸோ இப்போ நன்மை தருது, நெருப்புனால நன்மை மக்களுக்கு ஏற்படுது, இல்லைன்னு இல்லை. ஓகே, இது ஒன்றாச்சா. நன்மை தர்றது வந்து நெருப்பு வந்து சாப்பாட்டு இது. ஓகே, கடைகளுக்கு, வீட்டுக்கு. ஓகே, இன்னொன்று வந்து நெருப்பு வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. கெட்டது என்னன்னா, நெருப்பு வந்து இப்போ பல கடைகளில் வந்து எல்லாம் நெருப்பு பிடிச்சி எரிஞ்சு போகுது வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து யாருக்கு நஷ்டம்? கடைக்காரங்களுக்கு தானே நஷ்டம். அதோடு வந்து அந்த கடை உள்ளுக்கு வந்து பொம்பளை பிள்ளைங்களோ ஆம்பளை பிள்ளைங்களோ உள்ளுக்கு மாட்டிக்கிட்டாங்களா வெளியே வர முடியல. இப்போ மே மாடியில் இருக்காங்க. மே மாடியில் இருக்கிறப்ப கீழே நெருப்பு பிடிச்சிக்கிச்சின்னு வச்சுக்கோங்க. கீழெல்லாம் நெருப்பு பிடிச்சி வேகமாக பரவுதுன்னு வச்சுக்கோங்க. அது எந்த ஒரு கடையாக இருந்தாலும். அப்போ மேலே உள்ள ஆளுங்க வேலை செய்கிறவங்க 2 மாடி இருக்கும். எந்த ஒரு கடையை பார்த்தாலும் டபுள் ஸ்டோரி கடையாக இருந்துச்சுன்னா 2 மாடியாக இருக்கும். அப்போ மேலே உள்ளவங்க இறங்கி வர முடியாது, அவங்களும் நெருப்பு பிடிச்சி எரிஞ்சு தான் போவாங்க. ஜன்னல் வழியாக குதிக்கவும் முடியாது, ரொம்ப இறக்கம். ஸோ இப்படி இப்படின்னு தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க. எப்படிடா வெளியாக வருது, எப்படி வெளியாகுது, ஜன்னல் வழியாக இறங்க முடியாது, எல்லாம் இறக்கமாக இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள கீழேருந்து நெருப்பு மேலே போய் பரவி மேலே உள்ள ஆளுங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா அவங்களெல்லாம் நெருப்பு வந்து எரிச்சிடும். ஸோ அப்போ வந்து உயிர் சேதமும் ஏற்படும், அதே சமயம் பொருள் சேதமும் ஏற்படும் இந்த நெருப்புனால். இது வந்து நெருப்புனால் ஏற்படுற தீமை. ஓகே, நான் இது சொல்லிட்டேன்னா இப்போ அடுத்தது வந்து நெருப்புனால் நன்மை. நெருப்புனால் என்ன நன்மை? சாப்பிட்றது ஒன்று இருக்குதா? சாப்பிட்றது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து அதாவது ஃபேக்ட்ரியிலலாம் நெருப்பு பயன்படுத்தி நிறைய வேலைகள்லாம் செய்கிறாங்க. இது ரெண்டாச்சா. இன்னொன்று வந்து கடைசியாக நான் இப்போ சொல்ல போகிறது வந்து மூணாவது நான் இப்போ சொல்கிறேன். மூணாவது வந்து நெருப்பு வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா, அதாவது நல்ல விஷயத்துக்கு வந்து நெருப்பு எது எதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்கன்னா, நெருப்பு பயன்படுறது வந்து கல்யாணத்துக்கு வச்சுக்கோங்க. கல்யாணம் வீட்டில் ஏதாச்சும் சடங்கு செய்கிறாங்க, சடங்கு செய்வாங்கள்ல, எந்த சடங்கு செஞ்சாலும் தமிழர்களை இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சீனா மலாய்க்காரங்களை விட்டுருங்க, நான் இப்போ சொல்கிறது தமிழர்களை. வீட்டில் சடங்கு செஞ்சாலும் எல்லாம் நெருப்பு பாய்ப்பாங்க. ஓகே, அதில் வந்து இந்த இது இது இருக்குதுல்ல, குத்து விளக்கு, குத்து விளக்கில் வந்து நெருப்பு எரியும். அதுவும் நெருப்பு ஃபயர் தானே. ஸோ இப்போ எல்லாமே கவனமாக இருக்கணும் நம்ம. இன்னொன்று வந்து இந்த இது சடங்குகள் சொல்லிட்டேன் இப்போ. இன்னொன்று வந்து கல்யாணம், கல்யாணத்துக்கு வந்து நெருப்பு பாய்ப்பாங்க. அக்னி இருக்குதுல்ல, நெருப்பு, அதை பாய்ப்பாங்க. நெருப்புக்கு இன்னொரு பேர் வந்து அக்னி. நெருப்பு அக்னி இது ரெண்டும் வந்து ஒன்று தான். ஓகே, கல்யாணத்துக்கு நெருப்பு பாய்ப்பாங்க, அக்னியை பாய்ப்பாங்க. ஒரு கல்யாணம்னா பெண்ணு மாப்பிள்ளை பந்தலில் உட்காந்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து அந்த கல்யாணத்தப்ப அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு முன்னுக்கு ஐயர் உட்காந்துருப்பார். அவர் வந்து மந்திரம் சொல்லுவார்.
குச்சிகளெல்லாம் எடுத்து போட்டு அந்த குச்சிங்களை வந்து நெருப்பு வச்சு அதில் அப்படியே நெருப்பு போய்கிட்டு இருக்கும். அந்த நெருப்பில் வந்து என்னமோ எண்ணெயெல்லாம் ஊற்றுவார். ஸோ அப்போ எண்ணெயை ஊற்றிக்கிட்டே மந்திரம் சொல்லுவார் ஐயர். கல்யாணத்தப்ப பொண்ணு மாப்பிள்ளை முன்னுக்கு அவர் மந்திரம் ஓதுவார். நெருப்பை வச்சு தான் அவர் மந்திரம் ஓதி மாப்பிள்ளை வந்து பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவார். இந்த அக்னி நெருப்பு, இந்த நெருப்பு சாட்சியாக தான் கல்யாணமே, ஒரு கல்யாணமே நடக்குது பாருங்கள். எவ்வளோ நல்ல விஷயம் பார்த்தீங்களா? நெருப்புனால தீமையும் இருக்குது, நன்மையும் இருக்குது. நன்மைன்றது வந்து இப்போ உலகத்தில் உள்ள தமிழர்கள் எல்லாருமே சொல்கிறேன் நான், கல்யாணம் வந்து பண்ணுறாங்கன்னா தமிழர்கள், இந்து மதத்தை சேர்ந்தவங்கள சொல்கிறேன், தமிழர்களை குறிப்பாக நான் சொல்கிறது தமிழர்களை, இந்த சிங்க ஆளுங்களை நான் சொல்லலை, அவங்க கல்யாணம்லாம் வேறு மாதிரி, தமிழர்களை மட்டும் சொல்கிறேன். அவங்க வந்து கல்யாணம் பண்ணுறப்ப நெருப்பு வச்சு அக்னி சாட்சியாக கணவர் வந்து மனைவி கழுத்தில் தாலி கட்டுவார். ஸோ அப்போ இது வந்து நெருப்பு சாட்சியாக நடக்கிற கல்யாணம். ஓகே, ஸோ இப்போ இந்த நெருப்பில் வந்து நன்மை வந்து எது ரொம்ப நல்ல நன்மையை கொடுக்குது, மக்களுக்கு எது ரொம்ப நன்மையை கொடுக்குதுன்னா கல்யாணம். கல்யாணத்தப்ப அக்னி நெருப்பு சாட்சியாக தானே வச்சு கல்யாணம் முடியுது, அது என்ன பெரிய நன்மை இல்லை, அது ஒன்று. ஸோ அப்போ வந்து நெருப்புன்னா நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நெருப்பு வந்து சின்னதாக இருக்கிறப்ப நமக்கு வந்து நண்பராக இருப்பாங்க. அதே நெருப்பு நிறையா எரிஞ்சு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா நெருப்பு, அது நம்மளுக்கு வந்து தீமையை கொடுக்கும். தீமைன்னா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ரொம்ப பிடிச்சி எரிஞ்சிருச்சுன்னா அங்கங்கே நெருப்பு பரவி உயிர் சேதம் ஏற்படும். ஓகேங்களா? பொருள் சேதம் ஏற்படும். ஸோ அப்போ வந்து நெருப்புனால நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஓகே, என்னென்னா இப்போ வீட்டில் அம்மா அப்பா இருந்தாலும் அம்மா அவங்க தானே வீட்டில் எல்லாம் சமையல் வேலைலாம் செய்கிறாங்க, தாய் தானே செய்கிறாங்க வீட்டில். வீட்டில் தாய் அம்மா இருந்து வீட்டு வேலைலாம் செய்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா என்ன பண்ணணும், தாய் என்ன பண்ணணும், அந்த வீட்டில் வேலை செய்கிறப்ப அந்த நெருப்பு இருக்குதுல்ல, அடுப்பு, கேஸ் அடுப்பு, அதை வந்து அவங்க பெண்ணு வந்து சமைக்கிறப்ப அடுப்பு பக்கத்தில் தான் இருக்கணும். ஒரு நாற்காலியை போட்டு கொஞ்சம் பக்கமாக உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு அடுப்பு சமைக்கிறப்ப எப்படி உட்காந்துக்கிட்டே பார்த்துக்கலாம். ஓகே, அந்த குழம்பெல்லாம் கொதிச்சு ஊற்றுதா, அல்லது வந்து வெந்துருச்சா என்னான்னு கவனிச்சுக்கிறதுக்கு பக்கமாக இருக்கணும். நாற்காலி ஒன்று வச்சுக்கணும். எப்பவும் சமையல் செய்கிறப்ப நம்ம ஹாலுக்கு வரக்கூடாது. ஹாலுக்கு வந்துட்டு இங்கிட்டு போய்கிட்டு அங்கே போய்கிட்டு ரூமில் போய்கிட்டு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு அந்த வேலை செய்கிறப்ப அடுப்பில் என்ன வச்சுருக்கோன்னு நம்ம மறந்து போயிடுவோம். அதனால என்ன பண்ணணும், அடுப்பில் சமைக்கிறப்ப அங்கே தான் இருக்கணும். நம்ம அங்கே தான் உட்காந்துருக்கணும். அப்படி திடீர்னு ஏதாச்சும் முன்னுக்கு ஹாலுக்கு வந்துட்டு போகிறதா இருந்துச்சுன்னா வந்துட்டு வேகமாக போயிடணும். கிச்சனில் தான் போயிருக்கணும் அந்த சமையல் முடிகிற வரைக்கும். சில சமயம் பார்த்தீங்களா, பருப்பு வேக போடுவாங்க. பருப்பு வேக போடுறப்ப, அதாவது பெண்கள் வந்து பருப்பு வேக போட்டால் அது சில சமயத்தில் எண்ணெய் ஊற்றுனா கூட பொங்கி ஊற்றிரும். எப்படின்னா மூடியை வந்து எல்லாம் போட்டு கவர் பண்ணி எல்லாம் ஃபுல்லாக மூடிடுவாங்க. அப்போ அது கொதித்து பொங்கும். பருப்பு வந்து கண்டிப்பாக பொங்கும். அப்போ வந்து அது மூடியிலேருந்து அப்படியே எல்லாம் கொதிச்சு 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 அப்படியே எல்லாம் ஊற்றும் கீழே. அப்படி திறந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் திறந்து வச்சா கூட அந்த பருப்பில் உள்ள அந்த நுரை வந்து கொதித்து அந்த பொங்கும் பாருங்க, ஊற்றும். அது வந்து இந்த பக்கம் பின்பக்கம் இறங்கிருச்சுன்னா அந்த பக்கம் கேஸ் அடுப்போட கித்தா இருக்கும். கித்தா போட்டிருப்பாங்களா, கேஸ் அடுப்புக்கு பின்னால் கித்தா இருக்கும்ல, அந்த கித்தாவில் வந்து பருப்பு பொங்கி பொங்கி ஊற்றிக்கிட்டே கிடக்கும். எப்போல்லாம் பருப்பு கறி வைக்கிறாங்களோ கவனமாக இருந்தால் அந்த கித்தாவில் பருப்பு கறி அந்த பொங்குறது வந்து ஊற்றுறது நம்ம தவிர்த்திடலாம். கவனமாக இருந்தால் கணக்காக எடுத்து விட்டுட்டு நல்லா கொதிச்சிட்ட பிறகு அப்புறம் வந்து எல்லாம் பருப்பு எல்லாம் தாளித்து அதில் கொட்டி நம்ம வந்து குழம்பு வைக்கலாம். ஓகே. ஆனால் பருப்பு வேக வைக்கிறப்ப அந்த பருப்போட நுரை வந்து சூடோடு அப்படியே கித்தாவில் பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா, அடிக்கடி பட்டுக்கிட்டு இருந்தால் அந்த கித்தா வந்து ஓட்டை விழுந்துடும். ஓட்டை விழுந்துருச்சுன்னா என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு திடீர்னு இங்கே அடுப்பில் நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம், சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் கித்தா இருக்குல்ல, கித்தாவில் கேஸ் வெளியாகும். அப்போ அந்த கேஸ் வெளியாகிறப்ப அந்த கேஸ் வந்து அடுப்பில் பட்டு அப்படியே கேஸ் தொம்பு வந்து கித்தாவை பிடிச்சிக்கும். கித்தாவில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே எரிஞ்சு போகும். இவங்க கவனிச்சாதான் சரி அந்த பக்கம் போகிறாங்க, பாத்ரூம் போகிறாங்களா, அந்த சமயத்தில் அப்படியே எரிஞ்சிக்கிட்டு போய் கேஸ் தொம்பில் பட்டு கேஸ் தொம்பு வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால என்ன நம்ம பண்ணணுன்னா, இப்போ ஒருத்தங்க சமைக்கிறப்ப பக்கத்துலேயே இருக்கணும். பக்கத்துலேயே இருந்தால் அந்த கித்தா நெருப்பு பிடிச்சதுன்னா ஓட்டை விழுந்துக்குது, நெருப்பு பிடிச்சிருச்சின்னு வச்சுக்கோங்க, உடனே கேஸ் தொம்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் தொம்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மூடியை கழட்டிடலாம். அல்லது கேஸ் தொம்பு அந்த கித்தா இதை மெயின் சுவிட்ச் இருக்குதுல்ல, அதை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். கித்தாவில் மட்டும் எரிஞ்சிட்டு கேஸ் தொம்பு வெடிக்காது, வெடிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ சமைக்கிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதோடு வந்து பெண்கள் வந்து அந்த கேஸ் அடுப்பு கித்தா பின்னால் இருக்குதுல்ல, அதை வந்து அடிக்கடி வந்து செக் பண்ணிக்கணும், ஓட்டை இருக்குதா என்ன. சவக்கார தண்ணி இருக்குதுல்ல, அது போட்டு அந்த கித்தாவில் அப்படியே போட்டு நீங்கள் வந்து நீ விடணும். சவக்கார தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா திக்கா எடுத்து அதில் அப்படியே தடவி விட்டு அடுப்பு எரிக்கணும். அடுப்பு எரிச்சா கேஸ் வந்து அப்படி வெளியே ஆகிறதா இருந்தால் அதில் தெரியும், நம்ம பார்த்தாலே தெரியும் கேஸ் வெளியே வருதுன்னா. அங்கே அப்படியே ரொம்ப பம்பல்ஸாக வெளியே ஆகும் நிறைய. ஸோ அந்த மாதிரி செக் பண்ணலாம். சவக்கார தண்ணி போட்டு நம்ம வந்து கேஸ் வெளியாகுதா இல்லையான்னு நம்ம கவனிக்கலாம். ஓகே, அல்லது கேஸ் தண்ணி போடலையா, கேஸ் இந்த சவக்கார தண்ணி போடலையா, என்ன பண்ணலாம், சும்மா கூட பார்க்கலாம் ஓட்டை இருக்கா என்னான்னு. சமைக்கிறப்ப அப்படியே கவனிச்சுக்கணும் பின்னால். கேஸ் வாசங்கிறது இருக்குதா என்னான்ட்டு கவனிக்கணும் நம்ம. சில சமயம் சின்ன ஓட்டையாக இருந்துச்சுன்னா அதில் கேஸ் வெளியாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து சமைச்சுக்கிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வாசம் வரும் லேசாக கேஸ் வெளியானாலும். ரொம்ப கேஸ் வெளியானா தான் அந்த கித்தா நெருப்பு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ என்னென்னா, சமைக்கிறப்ப பெண்கள் வந்து அடுப்பு பக்கத்தில் இருக்கணும். ஏன்னா அடுப்பு கித்தா வந்து ஓட்டை விழுந்துருச்சுன்னா நெருப்பு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கேஸ் பம்பு வெடிச்சிடும், அது ஒரு ஆபத்து இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் வந்து வீட்டில் சமைக்கிறப்ப கேஸ் அடுப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கரண்ட் அடுப்புனா பரவாயில்ல, கரண்ட் அடுப்பு கூட அதுவும் ஆபத்து தான், அதுவும் வந்து பத்திரமா பார்த்துக்கணும். கரண்ட் அடுப்புலாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் நெருப்பு வந்து இந்த கேஸ் அடுப்பில் சமைக்கிறது ரொம்ப ஆபத்து, அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பார்த்து சமைங்க. முடிஞ்ச வரைக்கும் கவனம் இருக்கணும், கவனக்குறைவு இருக்கக்கூடாது, கவனக்குறைவு இல்லாமல் இருக்கக்கூடாது. ஓகே, இவ்வளோ தான் நான் சொல்லிக்கிறேன். நெருப்புனால் வந்து நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஓகே, இப்போ இந்த டாப்பிக்கில் நான் பேசணுன்னா ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன், இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியும். ஓகே, இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை இதனுடன் முடிக்கிறேன். ஓகே, அனைவருக்கும் பாய் பாய். ஆஃப் பண்ணுறோம் வீடியோ. Okay, thank you.